கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஐந்து தரமான கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. கன்றுகள் எல்லாமே நல்ல தரமான கிடாரி கன்று தான். பாருங்க, வீடியோவில் பாருங்க. உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ அந்த கன்றினுடைய ரேட் நீங்கள் பேசி நீங்கள் வாங்கிக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மாசத்து கன்று இருக்குது, பத்து மாசத்து கிடாரி கன்று இருக்குது, கச்சப் கிடாரி கன்று, ஜெர்சி கிடாரி கன்றுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று தாங்க. ஐந்து கிடாரி கன்று விற்பனைக்காக இருக்குது. பாருங்க, இதில் இந்த கச்சப் கிடாரி கன்று எந்த அளவுக்கு நெட்டோட்டமாக நல்ல ஹைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய கன்றுன்னு பாருங்க. வீடியோலேயே பாருங்க. நல்ல அற்புதமான வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. கச்சப் கிடாரி கன்றும் சரி, ஜெர்சி கிடாரி கன்றும் சரி, உங்களுக்கு எந்த கன்று வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஐந்து கன்றும் சேர்த்து வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா வருதுங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால தான் இந்த ரேட்டு. மொத்தமாக ஐந்து கன்றும் வாங்கினீங்கன்னா இன்னும் கூட ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. அல்லது ஒரு கன்று இரண்டு கன்று உங்களுக்கு எது வேணுமானாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான ரேட் பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நல்லா சுழி சுத்தமாக இருக்குது, தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குது. கன்றுகள் பாருங்கள், இந்த ஜெர்சி கன்றும் நல்ல ஹைட்டாக பா நல்ல லென்த்தான கிடாரி கன்று தான். நல்ல லட்சணமான முக அமைப்பு கொண்ட கிடாரி கன்றுங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று தான். அதே மாதிரி ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பேசினாலும் சரி, ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, கரெக்டான ரேட்டை வச்சு தான் அவர் விற்பனை செய்கிறாரு. ஏன்னா அதனால தான் நம்ம சேனலுக்கு டெய்லியும் வீடியோவும் கொடுக்குறாரு. நிறைய கன்றுகளும் சேல்ஸ் ஆகுது. கரெக்டான ரேட் வச்சு விற்பனை செய்கிறாரு. நீங்கள் நேரில் போய் பேசணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் கால் பண்ணி பேசி அதுக்கு உண்டான அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கன்று கொண்டு வந்து இறக்கிடுவார். கன்றுகளுக்கு உண்டான ரேட் கொடுத்தா போதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அரிய வாய்ப்பு. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல கன்றுகள் விற்பனைக்காக இருக்குது. இன்னும் நிறைய கன்றுகள் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் கால் பண்ணி பேசுங்க, கண்டிப்பாக வாங்கிக்காங்க.